மக்களே, இது வந்து ஒரு சாப்பாடு வீடியோ. குஸ்கா குறுக்குச்சாலை அப்படின்னு ஒரு ஊரில் ரொம்ப பிரபலமான ஒரு குஸ்கா கடை இருக்குது. அந்த கடையில் ஏற்கனவே நான் நிறைய முறை சாப்பிட்ருக்கிறேன். குஸ்கான்னா இது வந்து வெஜ்ஜு தான், வெஜிடபிளில் செய்யக்கூடிய குஸ்கா. பிரியாணிக்கு அண்ணன்னே சொல்லலாம் அந்த குஸ்காவை. இந்த குஸ்காவில் இந்த தேங்காய் சட்னி, துவையல், இந்த துவையலையும் சேர்த்து சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கடை வந்து குறுக்குச்சாலை அப்படின்னு ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு குஸ்கா கடை. இந்த கடையில் வந்து குஸ்கா ரொம்ப நல்லாயிருக்கும், சால்னாவும் கொடுப்பாங்க. நான் காலேஜ் படிக்கும்போது என்னோடய கல்லூரி காலத்தில் திருச்சியில் அரசு கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன் படித்தேன். அந்த என்னோடய காலேஜில் பெரியார் ஈவேரா காலேஜ், அந்த காலேஜில் குஸ்கா ரொம்ப பிரபலம். 30 ரூபா குஸ்கான்னு நினைக்கிறேன். குஸ்கா சட்னி கொடுப்பாங்க. அதுக்கடுத்து நிறைய ஊர்களில் குஸ்கா சாப்பிட்டு பழகியிருக்கிறேன். பிரியாணிகளுக்கு அண்ணன் சொல்லலாம். குஸ்கா விலை கம்மியாக இருக்குங்கிறதுனால நிறைய நபர்கள் குஸ்கா மட்டும் வாங்கி சாப்பிடுவாங்க. குஸ்காவுக்கு அண்ணன் வந்து தக்காளி சோறு. இப்போ உள்ள காலத்தில் நிறைய பிரியாணி கடைகள் ரொம்ப அதிகமாக வந்துருச்சு. பிரியாணிக்கு மக்கள் எல்லாருமே அடிமையாக இருக்கும். பிரியாணியோட விலைகளும் ரொம்ப கூடுதலாக இருக்கும். அப்படி விலை அதிகம் கொடுத்து வாங்க முடியாதவங்க குஸ்கா வாங்கி சாப்பிடுவாங்க. அதில் பீஸ்லாம் இல்லாமல் வெறுமனே குஸ்கா நிறைய கடைகளில் கொடுப்பாங்க, சில கடைகளில் கொடுக்க மாட்டாங்க.
அசைவம் இல்லாமல் வெஜிடபிள்லேயே வந்து குஸ்கா செஞ்சு வெஜிடபிள் பிரியாணி போல் செஞ்சு கொடுக்கக்கூடிய கடைகள் நிறையா உண்டு. சென்னையில் பள்ளி மாணவர்கள் வெறும் 20 ரூபாய்க்கு காலை சாப்பாடு குஸ்கா சாப்பிட்ற ஒரு பழக்கம் சென்னையில் ஒரு பெரிய ஒரு கலாச்சாரமாகவே இருக்குது. காலையில் குஸ்கா கடைகள் சென்னையில் மட்டும் ஒரு தெருவுக்கு 10 குஸ்கா கடைகள் இருக்கும். அப்படி நீங்கள் முத முதல்ல குஸ்கா சாப்பிட்டு பழகுனது, உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான குஸ்கா எந்த ஊரில் சாப்பிட்டீங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை சார், குஸ்கா எப்படி இருக்குது அங்கேருந்து பார்க்கும்போது? சாப்பிடணும் போல இருக்கா? வீடியோ எடுத்து முடிச்சோன்னு நீங்கள் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வெங்காயம் வேறு வச்சுருக்காங்களா? இல்லை சார், எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணே சாப்பாடு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கேன்.
ம்.